So hi everyone, இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம Ather 450 apex பார்க்க போகிறோம். வெஹிக்கிள் வந்து உங்களுக்கு இந்த அபெக்ஸ் எடிஷன் எது கொடுக்குறாங்க அப்படின்னா, ஏத்தர் வந்து 10 இயர்ஸ் ஆரம்பிச்சு, 10 இயர்ஸ் ஆச்சு ஆரம்பிச்சு, 2013ல இருந்து 2024 வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ 10 இயர்ஸ்க்கான ஸ்பெஷல் எடிஷன் தான் வந்து Ather 450 அபெக்ஸ்ன்றது. வெஹிக்கிள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் டோன் கலர் தான் வரும், ஒரே ஒரு டோன் கலர் தான் வரும். அதுவும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேட் ஃபினிஷ் வரும். பேக் சைட் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து டிரான்ஸ்பரண்ட் சேசிஸ் வரும். வேர்ல்டுலேயே நம்பர் 1 டிரான்ஸ்பரண்ட் சேசிஸ் ஸ்கூட்டர் இது. அண்ட் then பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து LED headlamps கொடுத்துருவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஹெட்செட் வந்துட்டீங்க அப்படின்னா IP65க்கான ரேட்டிங் கொடுத்த சாஃப்ட்வேர் அப்டேட்டோட உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் டேஷ்போர்ட் கொடுத்துருவாங்க. இதில் வந்து நீங்கள் நேவிகேஷன்ஸு ப்ளஸ் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ், மோட் ஆப்ஷன்ஸ் எல்லாமே இதுலேயே பார்த்துக்கலாங்க. அந்த உங்களுக்கு டயர் போயிட்டீங்கன்னா ஃப்ரண்ட் வந்து 90/90, பேக் வந்து 90/90. சஸ்பென்ஷன் வைஸ் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு மோனோசாக் சஸ்பென்ஷன் கொடுத்துருப்பாங்க. பேட்டரி, மோட்டார், சேசிஸ் எல்லாமே aluminium coated chassis and motor, battery எல்லாமே அலுமினியம்ல தான் வரும். உங்களுக்கு கம்பேர் டு அதர் பிராண்ட்ஸ் பார்த்துட்டீங்கன்னா எல்லாமே வந்து ஃபைபரால செய்யப்பட்ட பேட்டரி கோட்டு தான் கொடுக்குறாங்க. ஏத்தர் மட்டும் தான் வந்து 10 இயர்ஸ் அலுமினியமான செய்யப்பட்ட பேட்டரி, அலுமினியமான செய்யப்பட்ட மோட்டார் அண்ட் சேசிஸ் எல்லாமே கவர் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இவங்கள வாரண்டி வைஸ் பார்த்துட்டீங்கன்னா பேட்டரிக்கு வந்து 5 இயர்ஸ் 60,000 கிலோமீட்டர்ஸ் வாரண்டி தராங்க. அந்த 60,000 kilometres, 5 years 60,000 கிலோமீட்டர்ஸ்க்குள்ள பார்த்துக்கிட்டீங்கன்னா 70%ஓட பேட்டரி ஹெல்த் குறைஞ்சிருச்சு அப்படின்னா ரீப்ளேஸ்மெண்ட் வந்து ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறாங்க. மோட்டார் பார்த்துக்கிட்டீங்கன்னா 30,000 கிலோமீட்டர்ஸ் 3 இயர்ஸ் கொடுக்குறாங்க. பெல்ட் வந்து 20,000 கிலோமீட்டர்ஸ் 3 இயர்ஸ் கொடுக்குறாங்க. உங்களுக்கு பேட்டரி பார்த்துக்கிட்டீங்கன்னா IP66 rating கொடுக்குறாங்க. சாரி, பேட்டரி பார்த்தீங்கன்னா IP67 rating கொடுக்குறாங்க. மோட்டார் வந்து IP65 rating கொடுக்குறாங்க. உங்களுக்கு வேர்ல்டுலேயே நம்பர் 1 டிரான்ஸ்பரண்ட் சேசிஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்பில்டா மேஜிக் ட்விஸ்ட் கொடுக்குறாங்க. மேஜிக் ட்விஸ்ட் எதுக்கு ஆப்ஷன் நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, வெஹிக்கிள் நம்ம த்ராட்டல் பண்ணிட்டோம் அப்படின்னா பிரேக் பிடிக்காம நம்ம வந்து ஆக்சிலேட்டர்லேயே வந்து ஸ்லோ பண்ணிக்கலாங்க. அதுக்கு தான் வந்து மேஜிக் ட்விஸ்ட் கொடுக்குறாங்க.
எப்படி பிடிக்கிறது?
வெஹிக்கிள் வந்து நீங்க ஆக்சிலேட்டர் பட்டி கொடுக்குறீங்க, ஜஸ்ட் வந்து த்ராட்டில் விடுறப்போ நீங்க பிரேக் பிடிப்பீங்க பாத்தீங்களா, அந்த டைம்ல நீங்க பிரேக் பிடிக்காம ஆக்சிலேட்டர் வந்து நீங்க ஃபார்வர்ட் கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா மேஜிக் ட்விஸ்ட் வந்து ஒர்க் ஆகும். மேஜிக் ட்விஸ்ட் ஒர்க் ஆகிறப்போ வெஹிக்கிள் வந்து ரீஜென்ரேட் ஆகும், இன்னொரு 5 கிலோமீட்டர்ஸ் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். சரிங்களா? வெஹிக்கிள் வந்து மொத்தம் உங்களுக்கு 4 மோட்ஸ் வருங்க. எக்கோ, ரைடு, ஸ்போர்ட்டு, வேர்ப்பு. வெஹிக்கிளோட டாப் ஸ்பீட் பார்த்துக்கிட்டீங்கன்னா 100 கிலோமீட்டர் ஸ்பீட் போகும். பேசிக்காக வந்து 50 கிலோமீட்டர்ஸ்குள்ள ஓட்டிங்கன்னா உங்களுக்கு 125 வரையும் நீங்கள் கிளைம் பண்ணலாம். டாப் ஸ்பீட் 100 போனீங்கன்னா உங்களுக்கு 65 வரையும் கிளைம் பண்ணலாங்க. உங்களுக்கு இன்பில்டாவே வந்து நேவிகேஷன்ஸ் எல்லாமே வந்துடும். நீங்கள் எங்கேயாச்சும் ஒரு ஏரியா போகணும் அப்படின்னா நீங்கள் சர்ச் கொடுத்தீங்கன்னா அந்த ஏரியாக்கே போய்க்கலாங்க. இப்போ சப்போஸ் நீங்கள் கோயம்புத்தூர் ஒண்டிப்புதூர் அந்த மாதிரி போகணும் அப்படின்னா சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இங்கேயே வந்துருங்க.
இது எப்படி ஒர்க் ஆகும்? GPS மூலமாவா?
உங்களுக்கு வெஹிக்கிள்ல பார்த்தீங்கன்னா சிம் கார்டு கொடுத்துருக்காங்க. நீங்க வெஹிக்கிள் ப்ளூடூத் பேர் பண்ணிக்கலாம். GPS இருக்கு, ஸ்னாப் டிராகன் ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க, குவாட் கோர் LED எல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இது வந்து எப்படி ஆகும்னா உங்களுக்கு வந்து நாங்கள் ஈஸி சிம் கொடுத்துருக்கோம், உங்க சிம் கூட பேர் பண்ணி கொடுத்துருவோம். நீங்க ப்ளூடூத் கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் கால்ஸ், இன்கமிங் கால்ஸ் எல்லாமே இதிலேயே பார்த்துக்கலாம், இதுலேயே அட்டன் பண்ணிக்கலாம். டேரக்டா நம்ம பேச முடியாது. நீங்க ஹெட்செட்ஸ், ஏர்பாட்ஸ் ஏதாச்சும் போட்டிருந்தீங்கன்னா அதுக்குள்ளேயே பேசிக்கலாம். சரிங்களா? வெஹிக்கிள் வந்து செட்டிங்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேஜிக் ட்விஸ்ட் வந்து நீங்க ஆஃபும் பண்ணிக்கலாம், இல்ல கம்மியாக வேணும்னு வச்சுக்கலாம், ஹை வேரியன்ட் வேணாலும் வச்சுக்கலாங்க.
செட்டிங்ஸ் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோ இண்டிகேட்டர் இருக்கு. வெஹிக்கிள் வந்து நீங்க கார்ல எப்படி இண்டிகேட்டர் போட்டு ஸ்டேரிங் திருப்பினீங்கன்னா ஆட்டோமேட்டிக் கட் ஆகுமோ, அதே மாதிரி இதுலயும் வெஹிக்கிள் you turn பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக் கட் ஆயிரும். கைட்மி ஹோம் லேம்ப் இருக்கு. இது வந்து கார்ல தான் மோஸ்ட்லி கொடுப்பாங்க. அடாஸ் ஃபியூச்சர் லெவல் 2ன்னு சொல்லி கொடுப்பாங்க. இது எதுக்கு அப்படின்னா, வெஹிக்கிள் நீங்க டார்க் பிளேசஸ் எங்கேயாச்சும் போறீங்க அப்படின்னா வெஹிக்கிள் இதை ஆன் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு ஆஃப் பண்ணீங்க அப்படின்னா 20 செகண்ட்ஸ்க்கு வந்து அது ஆன்லயே இருக்குங்க. இன்காக்னிட்டோன்றது உங்களோட பிரைவேட் பிளேஸ்க்கு எங்கேயாச்சும் போறீங்க, உங்களை யாரும் ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை நீங்க ஆன் பண்ணிட்டு போய்க்கலாம். வேற யாரும் உங்களை ஃபாலோ பண்ண ட்ராக் பண்ண முடியாதுங்க. ஸ்மார்ட் ஐக்கோன்றது 110 கிலோமீட்டர் கிடைக்கக்கூடிய இடத்துல அதை ஆன் பண்ணிட்டு ஓட்டிங்கன்னா 115 கிலோமீட்டரா கிடைக்குங்க. மைலேஜ் வைஸ் உங்களுக்கு அதிகமாகும், ஸ்பீட் வைஸ் உங்களுக்கு கம்மியாகுங்க. ஆப்டிமைஸ் சார்ஜிங்ன்றது உங்களுக்கு தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி ரூல்ஸ் படி மிட் நைட் 1 ஓ கிளாக்ல இருந்து ஏர்லி மார்னிங் 4 ஓ கிளாக் வரைக்கும் தான் வந்து வோல்டேஜ் பாசிங் த்ரூ அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி டைம்ல நீங்க சார்ஜ் பண்ணீங்க அப்படி எந்த இவி பிராண்ட் எடுத்து சார்ஜ் பண்ணீங்கனாலுமே உங்களுக்கு வந்து பேட்டரியோட ஹெல்த் வந்து சீக்கிரமா குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை வந்து நீங்க ஆன் பண்ணிட்டு சார்ஜ் போட்டீங்க அப்படின்னா அந்த டைமுக்கு மட்டும் சார்ஜ் ஏறாது. அந்த 4 ஓ கிளாக் அப்புறம் ஆட்டோமேட்டிக் அதுவே சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிருங்க. அதுதான் ஆப்டிமைஸ் சார்ஜர். ஆட்டோ ஹோல்டுன்றது நீங்க ஸ்லோப்பான ஏரியால எங்கேயாச்சும் நிப்பாட்டினீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அதுவே வந்து ஹோல்ட் பண்ணி அதுவே நிப்பாட்டிக்கும். 3 to 5 hours வந்து அதுவே நிப்பாட்டிக்குங்க. கம்பேர் டு அதர் பிராண்ட்ஸ், இப்போ ஓலாவோ ஐக்யூப் எந்த பிராண்ட் நீங்க போனீங்கனாலுமே 15 செகண்ட்ஸ் தான் அப்ளை ஆகும். ஏத்தர்ல மட்டும் தான் 5 ஹவர்ஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி கோஸ்டிங் ரீஜன் எதுக்குன்னா, வெஹிக்கிள் வந்து நீங்க ஆக்சிலேட்டர் கொடுத்துட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா மோட்டர் வந்து ஆட்டோமேட்டிக்கா ரிவர்ஸ்ல சுத்துறப்போ அந்த ரிவர்ஸ்ல சுத்துற ரீஜெனரேஷன் ஆப்ஷன் வந்து பேட்டரிக்கு டைரக்டா போய் இன்னொரு 5 கிலோமீட்டர்ஸ் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கிறதுக்காண்டிங்க. ஃபால் சேஃப்ன்றது எல்லா பிராண்ட்லையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் தான். பட் ஏத்தர்ல வந்து எல்லா பிராண்ட்லையும் 80 டிகிரிக்கு மேல கீழே சாஞ்சா மட்டும்தான் வந்து வெஹிக்கிள் வந்து ஆஃப் ஆகும். ஏத்தர் வந்து 60 டிகிரிக்கு மேலே வெஹிக்கிள் ரன்னிங்லேயே ஆஃப் ஆயிடுச்சுனாலும் இல்லை ஸ்டாண்டிங்ல கீழே விழுந்தாலுமே ஆட்டோமேட்டிக்காக மோட்டர் ஆஃப் ஆயிரும். மறுபடியும் நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ற மாதிரி தான் இருக்கும். எல்லாமே வந்து ஒரு சேஃப்டிக்காண்டி தான். ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இருக்கு. நீங்க மியூசிக் வந்து ஹெட்செட்ஸோ ஏர்பாட்ஸோ ஏதோ போட்டிருந்தீங்கனாலும் ஆட்டோமேட்டிக் அதிலே சேஞ்ச் பண்ணிக்கலாம். கால்ஸ் அட்டன் பண்ணி நீங்க டேரக்டாகவே பேசிக்கலாங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே இங்கே காமிச்சிரும். வெஹிக்கிளோட ப்ரொஃபைல் இப்படி இங்க எல்லாமே உங்களை யார் நேம்ல இருக்கு, என்ன சேஸ் நம்பரு, பேட்டரியோட நம்பர் எல்லாமே இதுலயே வந்துருங்க. ஆட்டோ பிரைட்னஸ் இருக்கு, ஆட்டோ தீம் எல்லாமே இதுலயே வந்துருங்க. அவ்வளவுதான்.
எவ்வளோ ப்ரைஸ் ஆகுது?
வெஹிக்கிளோட ஆன் ரோட் பிரைஸ் பார்த்துட்டீங்கன்னா 2,07,000 வருங்க.
எல்லாம் ஸ்பேஸாக வச்சுக்கலாம்.
22 லிட்டர்ஸ் வரையும் நீங்க உள்ள ஸ்பேஸ் வச்சுக்கலாம்.